பிற்கால சோழர்களின் கோவில்கள். சோழர்கள் காலத்தில் பிரம்மாண்டமான கோவில்கள் கட்டப்பட்டன. என்னென்ன கோவில்கள் அப்படின்னு பாருங்க. அந்த கோவில்கள்லாம் எது எதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கு அப்படின்னு பாருங்க. தஞ்சாவூர் கங்கைகொண்ட சோழபுரம், தாராசுரம் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற சோழர்கள் கட்டின கோவில்கள் எதை எதற்கு களஞ்சியமாக இருக்கு அப்படின்னா, கலைகளான கட்டடங்கள், கட்டடக்கலை, சிற்பக்கலை, செப்பு சிலைகள், ஓவியங்கள், படிமவியல் இதனுடைய களஞ்சியமாக இருக்கு. சோழர்கள் கட்டின கோவில்கள் இந்த கலைகளுடைய களஞ்சியமாக விளங்குதுன்னு சொல்றாங்க. என்னென்ன கலைகள்னு பாருங்க. கட்டடக்கலை, சிற்பங்கள், செப்பு சிலைகள், ஓவியங்கள், படிமவியல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் இருக்குமா. கோவிலுடைய கட்டடக்கலை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கோவிலில் சிற்பங்கள் செதுக்கி இருக்காங்க, அந்த சிற்பம் எதுக்கு இப்படி இருக்குன்னு பார்க்குறோம். செப்பு சிலைகள்லாம் செதுக்கி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்கள் ஓவியம்லாம் வரைஞ்சிருப்பாங்கல்ல அந்த சுவர்களில், அந்த ஓவியங்கள், படிமவியல் இதனுடைய களஞ்சியமாக இருக்குது பிற்கால சோழர்கள் கட்டின கோவில்களில். அப்புறம் சோழர்கள் கால கோவில்கள் வழிபாட்டிற்கான இடங்கள் மட்டுமல்லாமல் பெருமளவு நிலங்களை சொந்தமாக கொண்டிருந்தன. அதாவது இப்போ சோழர்கள் ஒரு கோவிலை கட்டினாங்க அப்படின்னா கோவில் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் கோவிலுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து யாரும் ஆக்கிரமிக்க முடியாது. அந்த மாதிரி சோழர்கள் கட்டின கோவில்கள் வழிபாட்டிற்கான இடங்களாக மட்டுமல்லாமல் பெருமளவு நிலங்களை சொந்தமாக கொண்ட கோயில்களாகவும் இருந்திருக்கு. அவை கல்வியையும் பக்தி கலைகளின் வடிவங்களான நடனம், இசை, நாடகம் ஆகியவற்றையும் வளர்த்தது. அந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்தில் அந்த கோவில் நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கல்வி கற்கிறது, பாடம் சொல்லி கொடுக்கறது, கோவில் நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணலாம். பக்தி கலைகளின் வடிவங்களான நடனம், இசை, நாடகம் இதெல்லாத்தையும் அந்த கோவில் நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தாங்க. அப்புறம் நடன மாதர், இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், இசைக்கருவிகளை மீட்டுவோர், அர்ச்சகர்கள் ஆகியோர் கோவில் பணியாளர்கள் ஆவர். இப்போது அந்த காலத்தில் அந்த கால படம்னு எடுத்துக்கோங்களேன், அந்த கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவியை வாசிக்கிட்டு இருப்பாங்க, இசை கலைஞர்கள் இருப்பாங்க, பாட்டு பாடுறவங்க இருப்பாங்க, பாடகர்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நடனம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் உள்ள கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் இருப்பார், சரிங்களா. இது இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பணியாளர்கள். இவங்க எல்லாத்துக்குமே அந்த கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுப்பாங்க, மாதம் மாதம் சம்பளம் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படிக்காசு மாதிரி கொடுப்பாங்க. அதான் நடனமாதர், இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், இசைக்கருவிகளை மீட்டுவோர், அர்ச்சகர்கள், இவங்க எல்லாருமே கோவில் பணியாளர்கள். இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் தஞ்சை பெரிய கோவில், சோழர்கள் கட்டினது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள் கட்டிய கோவில்கள்.